ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரதோ கும்பமாசம் கிருஷ்ணபட்சம் தேய்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமை பிருகுவாசரம் வியாகாத நாமயோகம் தைத்துளைகரணம் அனுஷ நட்சத்திரம் கூடிய வெள்ளிக்கிழமை. இப்படி எல்லாம் சேர்ந்து வருவதனால் நமது வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்னென்ன நடக்க வேண்டும், எல்லாமே நடக்கப் போகின்றது. இன்று அனுஷ நட்சத்திரத்தினுடைய குபேரலட்சுமி தேவதையை வழிபடுவதும், மாயவரம் சீர்காழி அருகில் உள்ள திருநன்றியூர் ஸ்ரீ லக்ஷ்மி புரீஸ்வரர் கோயிலில் வழிபடுவதும், லக்ஷ்மி தீர்த்தத்தில் நீராடுவதும், திருமழப்பாடி லக்ஷ்மி தீர்த்தம், இப்படி திருமழப்பாடியில் உள்ள வடக்கு நோக்கி பாயும் காவிரி ஆற்றில் நீராடுவதும் அர்க்கியங்கள் கொடுப்பதும் அற்புதமான செல்வ கடாட்சத்தை கொடுப்பதோடு அஷ்ட தரித்திரங்கள் என்று சொல்லுமே அத்தனை தரித்திரங்களை நீக்குகின்ற அற்புதமான நல்ல நாள் இன்று. தைத்தில கரணம் இன்று எச்சல் பொறுக்கி ஆறுமுக சித்தர் கோட்டையூர் காரைக்குடி அருகில் உள்ள ஜீவாலயத்தில் வழிபட்டு பல் இல்லாதவர்கள் வயதானவர்கள் சாப்பிடும் போல பாதாம் அல்வா, வாய்க்கு மெதுவான பொருள்களை பண்டங்களை தானமளிப்பதும், முழு தலைவாழை இலையிலே 6 விதமான உணவுப் பொருள்களை பரிமாறி அவர்களுக்கு உபச்சாரம் செய்வதும், நேரடியான தரிசனத்தையும் தைத்துளை கரணத்தில் ஒவ்வொரு தைத்துளை கரணத்திலும் ஸ்தூல சூக்ஷ்ம காரண காரிய வடிவிலே அங்கே வந்து இருக்கின்றார், அருள்கின்றார். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஜீவாலயம், ஜீவசமாதி, அதிஷ்டானம், பிருந்தாவனம், திருவிரிசலை வணங்குவதும் எல்லையற்ற நல் பலன்களை பூர்த்தி செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு நாள் இரவும் சிவபாத பூஜை, திருப்பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்வதும் வாழ்க்கையிலே சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருந்தால் அவைகள் விலகி ஓடிவிடும் நல்ல நாள். தேவையற்ற அனாவசியமான வாங்கி கடனை வாங்கி பொருள்களை விற்று விரயம் செய்த பாவத்திற்கு ஓரளவு பிராயச்சித்தம் கிடைக்கின்ற லக்ஷ்மி தீர்த்தத்தில் தாமரை புஷ்பத்தின் மேல் தர்ப்பை சட்டம் வைத்து தர்ப்பணம் அளிப்பதும், மீண்டும் அதே தவறை செய்யாமல் இருப்பதற்கும் உதவும் நல்ல நாள். வெள்ளிக்கிழமை பிறந்தவரும் 6, 15, 24.
தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் மிக ஏற்றம் தரும் நல்ல நாள். குரு இல்லையே என்று இயங்குகிறவர்களுக்கு திரு அண்ணாமலையாரையோ உங்கள் குலதெய்வத்தையோ உங்களுக்கு மானசீகமான ஏக்கலைவன் போல மானசீக ஒரு குருவை பிடித்து கொள்வதும், தினமும் உங்களுடைய கோத்திர ரிஷிகளை மனதார சொல்லி வணங்குவதும், கோத்திரத்தின் பெயரை தினமும் உச்சாடனம் செய்வதும், உச்சிஷ்ட கணபதி பூஜை செய்வதும், உச்சிஷ்ட கணபதி ஹோமம் செய்வதும் அற்புதமான நல்ல பலன். அஷ்டமி திதியினுடைய கணபதி உச்சிஷ்ட கணபதி. அஷ்டமி திதிக்குள்ள பைரவ வழிபாடு மிகவும் நல் பலன்களை தரும். இரவு நேர பயணங்களை முடிந்த அளவு தவிர்த்து விடுவதும், குறிப்பாக பிரபலாரிஷ்ட யோகம் என்கின்ற கூடாத நாளிலே பயணங்கள், வியாபாரங்கள், கொடுக்கல் வாங்கல், பேச்சுவார்த்தைகள் கூட நடத்துவது வேண்டாம் என்று மகான்கள் எடுத்து உரைக்கின்றார்கள். நல்ல நாளிலே செய்யும் பொழுதே நமக்கு சில தடங்கல்கள் ஏற்படுகின்றது. இப்பொழுது நாளும் கோளும் நல்லவர்க்கே, நாள் செய்வது 4 பேர் செய்ய மாட்டார்கள். இப்படி பல கோடி நன்மைகளை மட்டும் செய்த ஒரு நட்சத்திரம் அதுதான் அபிஜித் நட்சத்திரம். எல்லா நட்சத்திர தேவதைகளும் பல யுகங்களாக இறைவனை பூஜித்து அவர்கள் கிரக அந்தஸ்தை, நட்சத்திர அந்தஸ்துகளை பெற்றவர்கள் ஆகின்றார்கள். ஆனால் அபிஜித் நட்சத்திரம் அதிகோடி புண்ணியத்தையும் பல லட்சம் கோடி புண்ணியத்தையும் சேர்த்து வைத்துக்கொண்டு ஆதிசிவன் அருளியபடி கிருஷ்ண பரமாத்மாவின் அனுகிரகத்தால் கேட்டவர்களுக்கு ஒன்றுக்கு பல லட்சம் மடங்கு அருளாசி புரிந்து வந்த நட்சத்திரம்தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இப்படி துவாபர யுகத்திலே அசுரர்களுக்கும் வேண்டிய வரத்தை கொடுத்து கொண்டே இருந்ததனால் துவாபர யுகத்திலே போர், பாரத போர் முடிவுக்கு வந்து நல்ல விதமாக முடிய வேண்டும். எதிர்காலத்திலே இதை தவறாக பயன்படுத்துவார்கள். இவர்கள்தான் அசுரர்கள். நல்லவர்கள் இதை வெளி காட்டிக்கொள்ள மாட்டார்கள். நல்லவற்றிற்கு மட்டும் பயன்படுத்துவார்கள். தானம், தர்மம், ஆலய திருப்பணி, ஆலயங்கள் கட்டுவதும், இப்படி பல கோடி நன்மைக்காக, உலக நன்மைக்காகவும், சாந்தமான வாழ்க்கைக்காகவும், அமைதி நிலவும் வாழ்க்கைக்காகவும் பயன்படுத்தும் உத்தமர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது சுயநலம் தலை தூக்கி விரித்தாடுகின்றது. இது ஒருவருக்கு மட்டும் பொருந்தாது. உலகத்தில் உள்ள அநேகமான பல சதவிகிதம், உயர்ந்த சதவிகிதம் என்று சொல்வார்களே, 100க்கு 90% மேல் சுயநலம், போட்டி, பொறாமை, வஞ்சகம், ஏமாற்றுதல், நம்பிக்கை துரோகம், இப்படி பல காரியங்களை செய்வதற்கும் இந்த அபிஜித் நட்சத்திரம் பயன்பட வேண்டாம் என்று தேவர்கள், மகான்கள், சித்தர்கள் வேண்டி பிரார்த்தனை செய்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் கெஞ்சி கூத்தாடிய பின்பு பார்த்தார் கிருஷ்ணர். அந்த நட்சத்திரத்தை அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து மயில் பீலிகை போல ஒரு வடிவத்தை உருவாக்கி கொடுத்து அதை தனது சிரசில் வைத்து கொண்டு விட்டார். இப்பொழுது அந்த அபிஜித் நட்சத்திரமானது கிருஷ்ண பரமாத்மாவுடைய கிரீடத்தில் இருப்பதனால் உயர்ந்த நிலை அதற்கு கிட்டிவிட்டது. ஆனால் கிருஷ்ணரை வணங்கும் பொழுது அந்த நேரத்திலே சில நேரங்களிலே இந்த அபிஜித் நட்சத்திரம் வருகின்ற அபிஜித் முகூர்த்த நேரத்திலே நல்லவர்களுக்கு தானம் தர்மம் பிரார்த்தனை செய்கின்றவர்களுக்கு சுயநலம் அற்றவர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். 27 நட்சத்திரத்தில் பிறந்த மனித குலமானது அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை தேர்ந்தெடுத்து கால்குலேட் பண்ணி அதை கணித்து சரியாக கூற முடியாமல் இன்றும் பிறந்த அத்தனை பேருக்கும் 27 நட்சத்திரத்தையே திரும்ப திரும்ப குறிப்பிட்டு வருகின்றார்கள். அதை நன்றாக கணித்து பார்க்கும் பொழுது ஒரு சிலர் அபிஜித் நட்சத்திரத்திலே பிறந்திருப்பார்கள். அவர்கள்தான் இன்று நாட்டையும் உலகத்தையும் ஆண்டு வருகின்ற மந்திரிகள், அரசர்கள், ராஜாக்கள், பெரிய தனவந்தர்கள் அவர்கள். இப்படி அந்த மாதிரி பிறப்பதற்கும் அந்த ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா. கர்ப்பம் தரித்திருக்கும் தாய்மார்கள் இந்த மாதிரி நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்க வேண்டும் என்று தினமும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதும் பெரியவர்கள் சொல்கின்ற நல்ல பேச்சுக்களை கண்டிப்பாக கேட்க வேண்டும். தான் தோன்றித்தனமாக சிறுவர்கள் வளர்ந்து வருகின்றது வேதனைக்குரியது. பெரியவர்கள் முன் ஏர் எப்படி செல்கின்றதோ பின் ஏர் அப்படித்தான் செல்லும். இதற்கு விதிவிலக்கு கிடையாது. விதை ஒன்று போட்டால் சுரை ஒன்று முளைக்குமா? நம்முடைய எத்தனையோ இடங்களில் பார்ப்போம். தாயைப் போல குழந்தைகள், தந்தையைப் போல குழந்தைகள், தாத்தா பாட்டி போல குழந்தைகள், பேரன்கள், பேத்திகள் இருப்பது என்ன? அந்த வம்ச வழியை காட்டுகின்றதால் வம்சாவளி என்று மாறிவிட்டது. அப்படி இருக்கும்பொழுது நாம் நல்லதை விதைத்தால் அந்த குழந்தைகளுக்கும் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கும் புண்ணியத்தை பெற்று அதே குணமுடைய நல் இறைபக்தி, நல்ல குணம், ஒழுக்கம், சாந்தம், அமைதி, நல்குணங்களுடன் விளங்கும் நல் குழந்தை பேறு உண்டாகும். இப்படி தேவையற்ற அருவருக்கத்தக்க சில நிமிடங்களே உற்சாகம் ஊட்டுகின்ற தொலைக்காட்சி, வீண் பேச்சுக்கள், செல்போனில் தேவையற்ற ஆபாச படங்களை பார்ப்பதும் அதனால் மனிதனுக்குள்ள வீரிய சக்தி குறைந்துவிடும். அப்படி வீரிய சக்தி குறைந்து காரண காரியங்களால் அவை நடைபெற்றிருந்தால் ஒரு முறை திருவையாறு அருகே உள்ள வீரசிங்கம் பேட்டையிலே உள்ள வாலாம்பாள் வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு 274 சிவலிங்கத்திற்கு தகுந்த அபிஷேக ஆராதனைகளை செய்து வழிபட்டு வந்தால் வீரிய குறைவு, அந்த பொட்டென்ஷியல் சொல்லுவோமே, ரீப்ரொடியூஸ் ஆஃப் the cells அப்படின்னு சொல்லுவோமே, அப்படி உண்டாகி நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லை என்று ஏங்கியவர்களெல்லாம் குழந்தை அவர்களுக்கு கிடைத்து விட்டது. குழந்தையை பெற்று விட்டு அதை வளர்க்க தெரியாமல் நம்மிடம் வேலை பார்க்கின்றவரிடம் அந்த குழந்தைகளை ஒப்படைத்து விட்டு அவரவர்கள் பெற்றோர்கள் தனது உத்தியோகத்திற்கு வேலைக்கு சென்று பிழைப்பை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நம் வீட்டில் வேலை செய்கின்றவர்கள், பாதுகாக்கின்றவர்கள் எந்த மனநிலையில் இருக்கின்றாரோ அந்த மனநிலை, அவருடைய செய்கை, அவருடைய கையினால் கொடுக்கப்படுகின்ற உணவு அத்தனையும் நீங்கள் பெற்ற குழந்தைக்கு அப்படியே ஒன்றுக்கு பத்தாக மாறி அதனுடைய குணங்கள் மாறும், உடல்நிலையில் ஆரோக்கியம் கெடும். இப்படி பல வேதனைகளை பெறுவதற்கு நாமே காரணம். நம் வீட்டு வேலை, நம் காரியங்களை நாமே செய்யும் பொழுது அப்பொழுது கூட ஏதோ இறைநாமங்களை அவரவர்கள் குல வழக்கப்படி ஓதினால் கண்டிப்பாக இந்த மாதிரி தொல்லைகள் வராது. அதாவது வீரம் இருக்க வேண்டும், ஆனால் முரடாக இருக்கக்கூடாது. சாந்தம் இருக்க வேண்டும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும், அதற்காக எதையும் விட்டு கொடுத்து இருக்கக்கூடாது என்று பல பொருள் கொண்டது. இப்படி கிருஷ்ண பரமாத்மா லீலைகளை இப்படி பால பருவத்திலே பிறந்த குழந்தையானது அங்கே வளர முடியாத நிலையில் கம்சனால் கொலை செய்து விடுவானோ, கொன்று விடுவானோ என்று தன் தாய் பயந்து யசோதா தேவியுடன் ஒப்படைத்த ஒரு வரலாற்றினுடைய சிறப்பு மிக்க ஸ்தலம் மதகரம். இது பிருந்தாவனத்தில் எப்படி இறைவன் பல கோடி மகரிஷிகளுக்கு காட்சி கொடுத்தாரோ, அப்படி அதே இறைவனானவன் தஞ்சாவூர் சாலியமங்கலம் அருகில் உள்ள திருக்கருகாவூருக்கு மிக அருகில் உள்ள சாலையோர புல்வெளியிலே ஒரு காலத்திலே படர்ந்து நீண்ட பெரும் ஆலயமாக இருந்த இந்த சிவாலயமானது காலப்போக்கிலே பராமரிப்பு இன்றி மீண்டும் ஒரு நல்ல அடியாட் பலர் சேர்ந்து கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று இறைவன் ஆசைப்படுகின்றார். ஆகையினால இந்த திருக்கோவிலுக்கு திருப்பணி நடைபெற்று வருகின்றது. நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளையும் பல பேருக்கு சொல்லி உதவுவதும், குழந்தையே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு நல்ல குழந்தை பிறந்து ஆரோக்கியத்துடன் சந்தோஷத்துடன் இப்படி மலடு மலடி என்கின்ற கெட்ட பெயர் இல்லாமல் வாழ்வதும், பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்பட்ட ஃபைப்ராய்டு டியூமர் சிஸ்ட் அப்படின்னு சொல்வார்கள், கட்டிகள் அவை இருந்தாலும் கர்ப்பப்பை சுருங்கி இருப்பதும், அவ்வப்போது கரு நழுவதும் கர்ப்பம் நழுவதும் குறை பிரசவம் ஏற்படாமல் பாதுகாப்பதும் இந்த இறைவனுடைய வேலை. அதற்கு முன் ஓட்டமாக உதாரணமாக கருவளர்ச்சேரி ஆலயமானது அன்றிலிருந்து இன்று வரை முல்லைவனநாதராகவும் கருகாத்த நாயகியாகவும் அம்பாள் அங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த இடத்தில் உள்ள முல்லைவன செடிகளுடைய வேரானது பூமிக்கடியிலே மறைமுகமாக அந்தர்வாகியாக இந்த மதகரம் சிவாலயத்தில் இருக்கின்றது. அதுக்குத்தான் இங்கே நீரூற்றி அபிஷேகங்கள் தர்ப்பணங்கள் செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் எல்லாம் இந்த கருகாத்த நாயகி கருவளர்ச்சேரியில் போய் சென்றடைந்து ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி வம்ச விருத்தி முறையாக ஏற்படும். நல்ல குழந்தைகளுக்கு நல்ல ஞானம் புத்தி அறிவு எல்லாம் ஏற்பட்டு நீடூடி நல்வாழ்க்கை வாழ்ந்து உலகம் வீடு வாசல் அந்தந்த ஊர் மாநிலம் எல்லாம் சாந்தமும் சௌக்கியமும் பெறுவதற்கான அற்புதமான இன்று நல்ல நாள். லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதும், லக்ஷ்மி அஷ்டோத்தரம் வாசிப்பதும், சௌந்தர்ய லகரி வாசிப்பதும், திருஞான சம்பந்தருடைய தேவாரம் திருவாசகம் இவைகளை ஓதுவதும், வேயிரு தோழி பங்கன் என்கின்ற கோளறு பதிகம் படிப்பதும், திருநீற்று பதிகம் ஓதுவதும், வைத்தியநாத அஷ்டகம், தன்வந்திரி ஸ்லோகம், மிருத்யுஞ்சய மகா மந்திரங்கள் ஓதுவதும் அளவற்ற நல்பலன்களை ஆரோக்கியத்திற்காக கொடுக்கும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.